டாக்டர், எங்க அண்ணனுக்கு இப்ப எப்படி இருக்கு?
சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்குது. நினைவு லேசா வந்தது. உங்களை கூப்பிடலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள மயக்கமாயிட்டாரு. 2 மணி நேரத்துக்குள்ள நினைவு திரும்பிடுச்சுன்னா nothing to worry. Take care.
என்னய்யா அநியாயமா இருக்கு, செத்து போன மனுஷனுக்கு வைத்தியம் பாக்குறாங்க.
என்னடி நிச்சயதார்த்தம் முடிஞ்சுதா?
ம், ஆமா.
வீட்லயேவா? ஜாலிதான்.
டாக்டர், பாடி ரொம்ப டீகம்போஸ் ஆயிருக்கு. வெளியே நாத்தடிக்கிறதுக்குள்ள ஏதாவது பண்ணுங்க.
சீஃப் டாக்டர்கிட்ட சொல்லி முதல்ல சீரியஸா இருக்க மாதிரி காட்டுவோம்.
இன்னும் நான் அவர்கிட்ட எதுவும் நான் ஆர்டர் பண்ணல. இருந்தாலும் பர்மிஷன் வந்து நம்ம ஏஜென்ட் மூலமாக சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. எல்லாரும் கண்டிப்பாக முஸ்லீம்ஸ் வந்து அதுக்கு ஒரு இது கொடுப்பாங்க, ப்ரீமியம் கொடுப்பாங்க ஸ்டாண்டர்ட்லாம்.
இப்ப டாக்டர் வருவாரு. I am sorry, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பேஷண்ட் இறந்துட்டாருன்னு சொல்லுவாரு பாருங்க.
அது பாடுறாங்க கண்டிப்பாக. நீங்கள் ஏஜென்சி பாருங்கள். இப்போ செங்கல்பட்டு கூட ஏஜென்ட்டுக்கு தான் ஆள் இருப்பார். ஊரில் இருந்து ஆள் வந்தால் சொல்லணுன்ட்டு பர்மிட்டு ஒரு பர்மிட்டில் ஏஜென்ட்டை சொல்லியிருப்பார். அந்த மாதிரி ஏஜென்ட்டு சொன்னோம்னா அவன் எதனா ஒரு பர்மிட் இந்த பர்மிட் போடுறான்னு சொன்னான்னா நீங்கள் விசாரிங்க, நீங்களும் விசாரிங்க.
I am sorry, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பேஷண்ட் இறந்துட்டார்.
சர்மாரெல்லாம் எதுவும் தேவையில்லாத சிசிடிவி என்னென்னு பார்க்கணும்.
மொத்தம் 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. இன்னும் 2 லட்சம் பேலன்ஸை செட்டில் பண்ணிட்டா நீங்க பாடியை வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்.
ஏன்னா நம்ம அவர் மூலிமா உள்ளே வர்றதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன்.
20 லட்சம் நீங்க இவங்களுக்கு கொடுத்தா பாடியை நாங்க எடுத்துட்டு போறோம்.
நான் பர்மிட் நம்ம பர்மிட் ஆகணும், அவர் பேர் கூப்பிட்றான்னு பார்க்குறேன்.
வாட்? என்ன சொல்றீங்க?
டாக்டர் கிட்டையும் வக்கீல்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
பாருங்கள், நாளைக்கு பார்த்து விசாரிச்சு சொல்லுங்கள்.
ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லக்கூடாது இன்னொன்னு இருக்கு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்துங்க. அதை மட்டும் சொல்லிட்டா போதுமே. புரியல? செத்து போயிட்டான்னு கவர்மெண்ட்லயே சர்டிபிகேட் கொடுத்த ஒரு பணத்துக்கு 8 மணி நேரம் வைத்தியம் பார்த்திருக்கீங்க. அதுக்கு உண்டான ஆதாரம் என் கையில இருக்கு. உங்க ஹாஸ்பிட்டல் எம்டி இப்ப இங்க வந்தாகணும்.
ஒருத்தன், ஒரே ஒருத்தன் உங்களை எல்லாம் ஏமாத்திருக்கான். ஏய், அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல? Alright, alright. அவங்ககிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு? Come on, tell me.
அரசாங்க ஹாஸ்பிட்டலில் கொடுத்த டெத் கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட், அதில் எத்தனை மணிக்கு உயிர் போச்சுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பில்லு, மெடிக்கல் பில்லுன்னு ஒரு ஃபைல் ஃபுல்லாக இருக்குது சார்.
Damn it.